நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா? நீங்களும் எங்கள் சேலஞ்சில் வந்துட்டீங்க. ஆமாம் கைஸ், எனக்கும் மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு ஒரு சேலஞ்ச். என்ன சேலஞ்சுனா, இந்த 3 இயர்ஸ்க்குள்ளே நான் மிஸ்டர் பீஸ்ட்டை பீட் பண்ணி காமிப்பேன்னு ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, யாரா அவன் பைத்தியக்காரன், மிஸ்டர் பீஸ்ட்டை பீட் பண்ணுவியா, அவர் சப்ஸ்கிரைப் எவ்வளோ தெரியுமா? ஒத்துக்கிறேன், அவர் 400 மில்லியன் சப்ஸ்கிரைப் வச்சுருக்காரு, அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர், அவர் ஒரு பில்லியனரு. ஆனால் கண்டிப்பாக அவரை பீட் பண்ணி அவரை மாதிரியே கேம் ஷோ tamilnadu டில் நான் நடத்தி காட்டுவேன். அந்த மாதிரி மணியை பேஸ் பண்ணி கேம் ஷோ நடத்த முடியுமா? tamilnadu டில் நிறைய கஷ்டப்படுற பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவிலேருந்து என்னோடய சேலஞ்சை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதிலிருந்து அடுத்த 3 வருஷத்துக்கு நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம், மிஸ்டர் பீஸ்ட்டை பீட் பண்ணுறோம். என்னோடய சேலஞ்ச், சாரி, இது நம்மளோட சேலஞ்சு. நம்ம சேலஞ்சை சக்ஸஸாக முடிக்க உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை, tamilnadu peoples support எனக்கு தேவை. இந்த சேலஞ்சை நான் பீட் பண்ணிட்டா மந்த்லி இன்கமாக 1000 ருபீஸ் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் நான் இன்கமாக பே பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் மூலிமா வர இன்கம்மை நான் 90% இன்கம் நான் கிவ்வே பண்ணுறேன். அதாவது 10,000 இன்கம் வந்தால் அதில் 9,000 நான் கிவ்வே பண்ணுறேன். இனிமேல் இது ஏன் சேலஞ்ச் மட்டும் இல்லை, இது நம்மளோட சேலஞ்ச். இப்போ ஒத்துக்கிறீங்களா? எப்போயுமே முடியாத மட்டும் நினைக்காதீங்க. நம்மளால் முடியாதது யாரோ ஒருத்தர் நடத்தியிருக்காங்க. மிஸ்டர் பீஸ்டால் முடியும்னா ஏன் நம்மளால் முடியாதா என்ன? அவரை விட பெருசாக நான் tamilnadu டில் நடத்தி காட்டுறேன். 3 இயர்ஸ்க்குள்ளே மிஸ்டர் பீஸ்ட்டை பீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக இந்த 1000 ருபீஸ் பிளான் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுவேன். கண்டிப்பாக tamilnadu peoples எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது என்னால் முடியும்.